வருது. போட்டுங்க ஆறுமடா. நாமக்கல் மாவட்டம் ஜல்லிக்கட்டு நாயகன் சாலப்பாளையம் ராஜாபாளையம்
முள்ளூர் ஜிஎம்ஆர் தேவர் வழங்கும் ஒரு குப்பையா
நாச்சி வருவியா நாச்சி
எச்சரிக்கை
எச்சரிக்கை சொர்க்க போகுது.
சாலப்பாளையம் ராஜா மாடு முடிஞ்சா புடிச்சு பாரு.
காட்டுப்பட்டியா வருது. போட்டுங்க ஆறுமடா. எச்சரிக்கை காட்டுப்பட்டியா வருது. போட்டுங்க ஆறுமடா. எச்சரிக்கை எச்சரிக்கை.
ஒரு வெள்ளி ஒரு வெள்ளி காசு.
ஜல்லிக்கட்டு நாயகன் சாலப்பாளையம் ராஜாபாளையம். ஏ மணி போடாத,
மஞ்சள் போடாத, மஞ்சள் போடாத.
சூப்பர் சூப்பர் சூப்பர். வாராடு வெட்டி விடு.
முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் சார் அண்ணாதுரை வழங்க சிறப்பு ரொக்க பரிசு, ஒரு வெள்ளி காசு, ஒரு குக்கர்.
சாலப்பாளையம் ராசா மாதிரி நல்லா மாதிரி படம் எடுத்துருச்சு.